நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு பக்கோடா பாயிண்ட் போகிற வழி தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்காடு லேக்கிலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் ஸ்கை பார்க்கை தாண்டின உடனே இந்த இடம் நம்ம இடம் வந்திருக்குங்க. இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் இடம் இருக்குன்னா இன்றைக்கி சின்ன இடமா இருக்குன்னா இந்த இடம் மட்டும் தாங்க இன்றைக்கி இருக்குது. ஏற்காட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன பெட்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. ஏற்காடு லேக்கிலேருந்து வர வழி தான் இது. பக்கோடா பாயிண்ட்டு போகிற வழி. ஸ்கை பார்க்கை தாண்டினோன்னே ஒரு நூறு மீட்டர் தாண்டி வந்தோம்னா நம்ம குப்பனூர் பிரிவை தாண்டினோன்னே லெஃப்ட்டில் இந்த இடம் இருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு சதுரடியாக போட்டிருக்குங்க. சூப்பரான ஒரு இடம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடம் வந்து சதுரடியிலே இருக்குது, சென்டில் கிடையாது, சதுரடியிலேயே கிரையம் பண்ணிக்கலாம். சூப்பரான இடமா இருக்குங்க. சுற்றியுமே நமக்கு எல்லாமே commercial building, commercial hotel, villas இந்த மாதிரி உள்ள இடம் தான் இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா ஜாப்பு <clears throat> கடை வச்சுருக்குறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா main road point, main road பாயிண்ட்லேயே சூப்பரான இடமா இப்போ நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். எல்லாமே ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. வடக்கு பார்த்த மாதிரியும் இருக்குது, கிழக்கு பார்த்த மாதிரியும் இருக்குங்க சைட்டு. ரொம்ப ரொம்ப இவ்வளோ தூரத்தில் இவ்வளோ பக்கத்தில் பெரிய ரேட்லாம் கிடையாதுங்க, ரேட்டு கம்மி தான். கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன் ரேட்டு என்னென்னு பாருங்கள். ரேட்டை பார்த்துட்டு இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதில் இன்னும் ஒரு ஆறு பிளாட்டு தாங்க இருக்குது, மீதி எல்லாம் முடிஞ்சுச்சு. சுற்றியுமே சூப்பராக பில்டிங்கெல்லாம் வேலையாகிட்டுருங்க. நல்ல ஒரு என்ன சொல்லலாம், நீங்கள் அங்கே பார்க்குற அந்த ஹைட்டாக இருக்கிற இடம் தான் ஸ்கை பார்க்கோட அந்த டவர் பார்க். அது வடக்கு பார்த்த பிளாட்டு, கிழக்கு பார்த்த பிளாட்டும் இருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி சின்ன பிட்டாக கிடைக்கிறது ஏற்காட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். மற்ற தகவல் இந்த இடத்த பற்றின தகவல் என்ன உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Okay, thank you.